தேனியை சேர்ந்த நிலான் என்பவர் வந்து சபாநாயகர் அப்பாவோட ஒரு மனுவை வந்து கொடுத்துருக்கிறார். அதில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து அதிமுகவின் உறுப்பினர்லேருந்து தகுதி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த பதவியை வந்து பறிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மனுவை வந்து அப்பாவிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமினால் ஐயா ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ண முடியல, அது நிதர்சனமான உண்மையும் கூட. ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டு ஒரு போலியாக ஒரு பொதுக்குழுவையும் வந்து கூட்டினார். பொதுக்குழுவை கூட்டி அவர் வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டார். அதற்கடுத்து தான் தான் பொதுச் செயலாளராச்சு அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கிறோம்னு சொல்லிவிட்டு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறார். அந்த அறிவிப்பை வெளியிட்ட நாள்ல இருந்து இன்னும் வரைக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமி நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டார், நிம்மதியாக சாப்பிட்ருக்க மாட்டார். எப்போ பார்த்தாலும் பாருங்களேன், ரொம்ப இறுக்கமாக தான் இருப்பார். அன்னைக்கே வந்து அதிமுகவுக்கு சனியை பிடிச்சிருச்சு. என்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சி விட்டு நீக்கணும்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டாரா, அன்னைக்கு பிடிச்ச சனியை இன்னும் விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கு எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். இப்போ இரண்டு பேரும் சேர்ந்து தான் 2021 சட்டசபை தேர்தலில் வேட்பாளர்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் வந்து கையெழுத்து போடுறாங்க. இவங்க தான் அதிமுகனுடைய அதிகாரப்பூர்வமான வேட்பாளர்கள். இவர்களுக்கு வந்து இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திட்ட கடிதம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கடிதத்தை கொடுக்குறாங்க, ஏற்றுக்கிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 66 எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெறாங்க அதிமுக சார்பாக. அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க, அதை மறந்துடக்கூடாது. 66 எம்எல்ஏக்களும் சும்மா வந்துடல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு தான் எம்எல்ஏக்களை எல்லாருமே வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதிமுக வந்து இரண்டாக பிளவுபட்டவுடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, எப்படியாவது வந்து சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியிலேருந்து ஓபிஎஸ்ஸை வந்து தூக்கிடணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி வேலை செஞ்சிட்டு இருந்தார். அப்போ வந்து தொடர்ந்து வந்து அப்பாவிட்ட வந்து மனு கொடுத்துட்டே இருந்தார், ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருந்தார். இங்கே நாங்கள் வந்து அதிமுக இரண்டு பிளவாக போயிருச்சு, நாங்கள் வந்து உண்மையான அதிமுக நாங்கள் தான், எங்களுக்கு வந்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி வந்து எங்களுக்கு வழங்கணும்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து அப்பாவிட்ட வந்து கோரிக்கையை வைக்கிறாங்க. அப்பாவு ரொம்ப தெளிவாக வந்து சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய அறிவுரைகள் எங்களுக்கு வந்து தேவைப்படுது, அதனால வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் அந்த அசௌகரியமாக இருக்குது அப்படின்னா நாங்கள் வந்து வேறு இருக்கை வந்து நாங்கள் மாற்றி தர்றோம். ஒருத்தர் வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் வந்து அதிகாரம் இல்லை. இது திராவிட மாடல் அரசு, இது வந்து எல்லாருக்கும் வந்து சம உரிமை உண்டு அப்படிங்கிறத வந்து பேசுகிறாரு அப்பாவு.
அப்போ திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப நெருக்கமாக வந்து இருக்கிறாங்க. ஏன் அனுசரணையாக இருக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மேலே அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு வழக்குகள் வந்து நிறையா இருக்குது. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்து சோதனையெல்லாம் வந்து நடத்தினாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மீதும் சம்பந்திகள் மீதும் இப்போ ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகள் தான் தப்பிக்கணும் அப்படின்னா திமுகவோடு நம்ம சுமூகமாக உறவோடு இருக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஆசைப்பட்டு திமுகவோடு இன்று வரைக்குமே அவர் வந்து உறவோடு தான் இருக்கிறார். வெளியில் மக்களை ஏமாத்துறதுக்காக செய்தியாளர் சந்திப்பில் அவர் வேணா திமுக வந்து எதிர்த்து பேசுகிறதா பேசலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சு வேலை செய்கிறார். இப்போ திமுக என்ன சொல்கிறாங்களோ அதை எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். இப்போ திமுக வந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கணும் இல்லையா? அந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சாதான் திமுக வந்து ஆட்சி அமைக்க முடியும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, ஒரு பொருந்தா கூட்டணியை வந்து உருவாக்குறாரு. இப்போ பிஜேபி விட்டு வெளியில் வந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் எங்களை விட்டு போயிருதுங்க, அதனால நாங்கள் வந்து சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் வந்து இழந்துடுறோம், நாங்கள் வெற்றி பெற முடியல, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் அதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லி அவர் பிஜேபி கூட்டணி வந்து வெளியில் வர்றாரு. திரும்ப என்ன பண்ணுறாரு, திமுக என்ன சொல்லுதோ அப்படியே கேட்பார் இல்லையா எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைங்க, கூட்டணி வச்சிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பொருந்தா கூட்டணியாக மாறிடும், மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கிற மாட்டாங்க, எங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய வாக்கு கூட திரும்ப எங்களுக்கே வரக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும், அதனால நாங்கள் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட திமுக சொல்லி திட்டம் போட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை அப்படின்னு சொல்லி வருது இல்லையா, அதில் வந்து அன்னைக்கு அப்பா வந்து ஒரு மாதிரியாக பேசினார். அதற்கப்புறம் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுகிறாங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. நீண்ட நாள் கோரிக்கையாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொன்ன கோரிக்கையை நீங்கள் மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு வந்து அப்பாவுக்கிட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. மறுநாள் அந்த கூட்டத்தொடர் முடிகிறதுக்கு முன்னாடியே மறாவது நாளே வந்து அந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை அந்த பதவியை வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ ஆர்பி உதயகுமார் அந்த இடத்துல வந்து உட்கார்றாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மூணாவது ரோவுலேயே நாலாவது ரோவுலேயே வந்து உட்கார்றாங்க. எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து போட்டதுனால தான் இவங்கெல்லாம் எம்எல்ஏக்கள், அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போ நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எழுந்து பேசணும்னு சொல்லி அனுமதி கேட்டிருக்காரு சபாநாயகர்கிட்ட. சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காரு, கொறடா ஒப்புதல் கொடுத்தா தானே நீங்கள் பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அப்பாவு வந்து எஸ்பி வேலுமணி அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஓபிஎஸ் அவர்கள் வந்து பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் தான் அதிமுக, எங்களை மீறி யாரும் பேசக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி கொறடா எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து சொல்லிடுறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசுகிறதுக்கு அனுமதியை மறுக்கிறாங்க.
அதிமுக வந்து இரு பிளவாக இருக்குது. ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படிங்கிற இரு பிளவுகளாக இருக்குது. நீதிமன்ற படிக்கட்டுகள் வந்து அதிமுகவுடைய வழக்குகள் வந்து ஏறி இறங்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இல்லையா அப்படிங்கிறத தேர்தல் ஆணையமே ஒரு குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நிரந்தரமாக எடப்பாடி பழனிசாமிக்குமே இரட்டை இலை சின்னம் வந்து கிடைக்கல. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கை தேர்தல் ஆணையம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா கட்சியினுடைய விதியை அந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்கிறார். ஐயா பேசுறதுக்கு அனுமதி கேட்டுமே அதிமுக கொறடா இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து மறுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி குரூப்புமே முட்டி மோதி பார்க்குறாங்க, எப்படியாவது ஓபிஎஸ்ஸை வந்து சாச்சிடலாம் அப்படின்ட்டு. மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அவ்வளவு ஈஸியாக வந்து சாச்சிட முடியாது. தொண்டருடைய செல்வாக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் நிறையா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நேரடியாக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை மோத முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட உடனே தேனியை சேர்ந்த நிலானி மூலம் வந்து சபாநாயகர் அப்பாவிட்ட வந்து ஒரு கடிதத்தை வந்து கொடுக்குறாங்க. அவர் வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராகவே வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் பலாப்பழ சின்னத்துக்கு எதிராக போட்டியிட்டவர். அவர் வந்து ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற opannirselvam இப்போது வந்து அதே இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக அவர் தேர்தல் களம் கண்டவர். அதனால் அவர் எம்எல்ஏ பதவியை வந்து நீங்கள் பறிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ஒரு மனுவை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மனுவை யார் கொடுக்கணும் அப்படின்னா கட்சியினுடைய கொறடாவாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி தான் அப்பாவிட்ட வந்து கொடுக்கணும். ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இவர் வந்து இப்போ நடந்த பாராளுமன்ற தேர்தலை வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராகவே வந்து அவர் சுயேட்சா நின்று போட்டி போட்டிருக்காரு. கட்சிக்கு எதிராகவே இவர் செயல்படுறாரு. அதனால இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீங்கள் வந்து பதவியை வந்து பறிக்கணும்னு சொல்லி கொறடாவாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் தான் கொண்டு போய் அப்பா அவர்கள்ட்ட வந்து இப்போ கடிதம் கொடுக்கணும். அப்பா வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, தேனியை சேர்ந்த நிலானி அப்படிங்கிறது தான் இந்த மனு வந்து எங்கள்கிட்ட கொடுத்தாரு. ஆக்சுவலாக வந்து யார் கொடுக்கணும் அப்படின்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து கொடுத்தாதான் இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன சொல்கிறாரு, ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் வந்து நாங்கள் எடுப்போம், அதை நாங்கள் ஆராய்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அப்பா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க. 4.5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கார் அப்படின்னா அதற்கு காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். இன்னைக்கு சொல்கிறாங்க தகுதி நீக்கம் பண்ணணும், தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க, பதவியை பறிக்கணும் அப்படிங்கிறாங்க. பதவியை வந்து அவ்வளவு ஈஸியாக மட்டும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து பறிச்சிட முடியாது. எடப்பாடி பழனிசாமி தேவைன்னா எதை வேணாலும் செய்வார், தேவையில்லைன்னா எதை வேணாலும் செய்வார் அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதிமுக கொறடா எஸ்பி வேலுமணி கொடுக்க வேண்டிய அந்த மனுவை ஒரு சாதாரண பொதுமக்கள் அப்பாவை சந்தித்து அந்த மனுவை கொடுக்குறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தேனி நிலானி என்பவர் பின்னாடி நின்று இயங்குறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.